கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்திய ஜனநாயக நாட்டில் நாளொரு மேனி சமூகத்திலே சமுதாயத்திலே பிரச்சனைகள் இல்லை என்றே சொல்லாத அளவுக்கு சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு இந்திய நாடு முழுக்க ஏராளமான அநீதிகள், அக்கிரமங்கள், வன்கொடுமைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன என்பதை ஒவ்வொரு நாளும் ஊடகத்தின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் வாழ்க்கையிலே அறிந்து கொண்டே இருக்கிறோம். சரி, நம்மள மாதிரி சாமானியர்கள், பலகீனமான மக்களுக்குத்தான் இப்படிப்பட்ட அநீதிகள் இழைக்கப்படுகிறதோ அப்படி என்று நினைக்கிற நேரத்துல உச்ச நீதிமன்றத்திலே ஒரு அநியாயம் நடந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திலே நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா இருக்கிற BR Gavai என்று சொல்லுகிற தலைமை நீதிபதியாக பணியாற்றி கொண்டிருக்கிறவர் மத்திய பிரதேசத்திலிருந்து வந்த ஒரு வழக்கு, ஒரு விஷ்ணு கோயில் சிதலம் அடைஞ்சு கிடக்கு, அது சம்பந்தமாக அவர்கள் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று எதிர்தரப்பு வழக்கறிஞர் மூலமாக ஒரு வழக்கை போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கை விசாரித்து இருக்கிற அந்த BR Gavai என்று என்ன சொல்றார் என்றால், அது ASIல இருக்கிறது. தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குல்ல, ஒவ்வொரு பிரச்சனை, ஒரு சொத்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொன்னா அது சம்பந்தமாக நிறைய இன்வெஸ்டிகேஷன் நடப்பாங்க. அந்த மாதிரி மத்திய அரசாங்கத்தின் மூலமாக தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் என்ன செய்தென்றால் அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி கொண்டு அவங்களுடைய கையில அந்த கேஸ் இருக்கிறது. இவரு என்ன சொல்றாரு, கவாய் என்ன சொல்றாரு என்றால், அது சம்பந்தம் இப்ப எந்த தீர்ப்பும் அளிக்க முடியாது, அது ASIல இருக்கிறது அப்படி என்று சொல்லுற இந்த விஷயம் இந்த உயர் ஜாதியாக இருக்கிற அந்த வழக்கறிஞருக்கு ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. என்னடா இது, நம்ம விஷயத்துல ஒரு தீர்ப்பு வழங்குறதுக்கு இவங்களுக்கு முடியல, அதுவும் அவரு வந்து பட்டியலினத்தை சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கிறாரு, தாழ்த்தப்பட்டவராக இருக்கிறாரு, அதனால் இவரை கேவலப்படுத்தலாம், இந்த நாட்டுல கேட்கறதுக்கு ஆள் இல்ல, மேலிருந்து கீழே வரைக்கும் நம்ம ஆளுங்க தான் இருக்கிறாங்க, எதையும் செய்யலாம் என்று சொல்லி இந்த ராகேஷ் கிஷோர் என்று சொல்லுகிற 71 வயசான அந்த வழக்கறிஞர் அந்த நீதிபதி மேல செருப்ப காலணியை தூக்கி வீசுகிற அளவுக்கு உச்சநீதிமன்றத்துடைய வளாகத்துல தீர்ப்பு வழங்குற இடத்துல இந்த நிகழ்வு நடத்தியிருக்கிறான். இதெல்லாம் சாமானிய மக்களுக்கு தெருவில் நடக்குது, ஊர்ல நடக்குது, மணிப்பூர்ல பத்தி எரியுது, அங்கே பத்தி எரியுது, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம். இதெல்லாம் நடந்தா உச்ச நீதிமன்றத்துல போனால் நமக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கும், நியாயம் கிடைக்கும் நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல அங்கேயும் இந்த சனாதனத்தை தான் இவர்கள் தூக்கி பிடிக்கிறார்கள். இதே ஒரு உயர் ஜாதி நீதிபதியாக அங்க இருந்த நேரத்துல இந்த மாதிரி செருப்பு தூக்கி காட்ட முடியுமா? அப்படி காட்டி விட்டு அவர் அங்க உள்ள இருந்து வெளியே வந்துட முடியுமா? அவர் மேல இதுவரைக்கும் வழக்கு பதிவு செய்து கைது செய்து அவரை கடுமையான முறை தண்டிக்காம இருப்பார்களா?
சிந்திச்சு பாருங்க என்ன நடக்குது. இது சாதாரண இடத்துல நடக்கல, உச்ச நீதிமன்றத்துடைய வளாகத்தில் இது நடக்கிறது என்று சொன்னால், உள்ளே தீர்ப்பு வழங்கக்கூடிய இடத்துல இது நடக்குது என்று சொன்னால், இங்கே நியாயத்திற்கோ நீதிக்கோ சட்டத்திற்கோ அரசியல் அமைப்புக்கோ மதிப்பில்லை, உயர் சாதி சனாதனத்துக்குத்தான் மதிப்பு இருக்கு என்பதை உச்ச நீதிமன்றத்திலே இவர்கள் நிறுவுகிறார் என்று சொன்னால், இவர்கள் கையிலே ஆட்சி இருப்பது மிகப்பெரிய ஆபத்து. ஆட்சி அதிகாரம் இவர் கையில் இருக்கிறது இன்னும் இருக்கக்கூடிய மக்களுக்கு மோசமான நிலை ஏற்படுத்தும் என்பதை இங்கே காட்டுகிறது. இதுவரைக்கும் அவருக்கு மேல எந்த வகையான நடவடிக்கை இல்லை. இதுல என்ன கூத்து தெரியுங்களா? அவர் பேட்டி கொடுக்கிறாரு, என்னை கடவுள் தான் இப்படி செருப்பால் அடிக்க சொன்னார், எனக்கு எந்த பயம் இல்லை என்று சொல்றானே. இதே மாதிரி எல்லாரும் முடிவெடுத்துக்கிட்டு கடவுள் தான் என்னையும் செருப்பால் அடிக்க சொன்னாரு, உன்னை நிர்வாணமா சுத்த சொன்னாரு, உன்னை தூக்கல போட சொன்னாருன்னு ஆளாளுக்கு ஒண்ணு சொன்னா ஏத்துப்பீங்களா? உனக்கு ஒரு நீதி, அடுத்தவனுக்கு ஒரு நீதியா? உனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவன் வந்தா தக்காளி சட்னியா என்று நினைக்கிற அளவுக்கு இவர் நடக்கிறார் என்று சொன்னால், இப்படிப்பட்ட அக்கிரமங்களை இந்த ஜனநாயகம் விரும்பக்கூடிய நியாயவான்கள் அதற்கு எதிராக கண்டனங்களை பதிவு செய்ய வேண்டும். உச்ச நீதிமன்றத்தில் அவருக்கு சரியான தண்டனையை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நியாயத்தை விரும்புகிற, ஜனநாயகத்தை விரும்புகிற மக்களுடைய குரலாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீதியாளர்களை பாதுகாக்கக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் தருவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.